எல்லாருக்கும் வணக்கம் and welcome to prabavathibalaji. This is Prabavathi. அனைவருக்கும் இனிய ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். கோடி மாதங்கள் கிடைத்தாலும் ஆடி மாதம் போல் ஒரு மாதம் வழிபாட்டிற்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னால கண்டிப்பாக எல்லாரோட நினைவுக்கு வர்றது வந்து கூழ். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலெல்லாம் கூழ் கொடுப்பாங்க இல்லையா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த கூழ் சாப்பிட்றதுல. பொதுவாகவே ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையும் சுத்தம் செய்து வீட்டு வாசலில் வந்து சுத்தம் பண்ணி மகாலட்சுமிக்கு உரிய கோலத்தை போட்டு, அது தாமரை கோலமாக இருக்கலாம், ஐஸ்வர்யம் போன்ற கோலமாகவும் இருக்கலாம், மகாலட்சுமியே வருக வருக அப்படின்ற ஒரு எழுத்து கூட நம்ம அந்த கோலம் மூலமாக நம்ம போடலாம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அம்பிகையை வழிபட்டோன்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்வில் நிறைய முன்னேற்றம் வரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடியில் வர வெள்ளிக்கிழமை, தையில் வர வெள்ளிக்கிழமையில் நம்ம கோயிலில் போய் வழிபாட்டு பண்ணோன்னா கண்டிப்பாக நிறைய பலன் இருக்குது. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சீக்கிரமே எழுந்திரிச்சு வீட்டு வாசல், நிலைவாசல், அதுக்கப்புறம் வந்து பூஜை அறை எல்லாமே க்ளீன் பண்ணி நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தோரணம் கிடைக்கல, மாவில வேப்ப இலை கிடச்சிது, அதை நான் நிலைவாசலில் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் கோலம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிச்ச தாமரை கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் படம் எனக்கு பிடிச்ச வராகி அம்மையோட படத்தை வச்சு நான் பூஜை பண்ணியிருந்தேன். நிலைவாசல்லையும் தீபார்த்தனையும் காட்டிட்டேன் நான். ஸோ எனக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி தான் எனக்கு போச்சு. நெய்வேத்தியமாக நான் வந்து பாயசம், வடை, சக்கரை பொங்கல், சாதம் இலை போட்டு நான் நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தான் எனக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று எனக்கு அந்த நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுதுன்னு சொல்லுங்கள். நான் பண்ண இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.